மீட்பர் இயேசுவின் நல் நாமத்தினாலே அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவார்த்தை சங்கீதம் 28:7. என் இருதயம் அவரை நம்பியிருந்தது, நான் சகாயம் பெற்றேன். எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து நமக்கு சகாயராக இருக்கிறார். வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு சகாயம் வரும், உதவி வரும், ஒத்தாசை வரும், பதில் வரும். யாரெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நம்புகிறார்களோ அவர்களுக்கு நிச்சயம் சகாயம் உண்டு. நம்முடைய சகாய பர்வதம் வல்ல கோட்டை அரணுமாக இயேசு இருக்கிறார். நம்முடைய இருதயம் என்னாலும் கர்த்தரை நம்பியிருக்குமே என்றால் நிச்சயம் கேட்டதை பெற்றுக்கொள்வோம். நம்முடைய இருதயம் முழுவதும் ஆண்டவர் நிறைந்திருக்க வேண்டும். அவருடைய அளவற்ற அன்பினால் நிறையப்பட வேண்டும். நம்முடைய இருதயம் இயேசுவையே முற்றி நம்பி இருக்குமே என்றால் நிச்சயம் சகாயத்தை பெற்றுக்கொள்வோம். இயேசுவை நம்புகிறவர்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். உங்கள் இருதயங்கள் அவரை நம்பியிருக்கட்டும், ஏற்ற சகாயத்தை பெற்றுக்கொள்ளட்டும். ஆமென்.